இங்கே பாருங்கள், பச்சடிக்கு வந்து இங்கே பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இங்கே தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். இங்கே இன்னும் இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தக்காளி கட் பண்ணணும். அதுக்கப்புறம் வெங்காயம் 2 இருக்குது, அதையும் கட் பண்ணணும். இது வந்து பச்சடி. அதை பாருங்கள், பச்சை மிளகாயை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். இப்படி ரெண்டாக கோடு கிழிச்சு இப்படி ரெண்டாக இது பண்ணி அப்புறம் இந்த கத்திரிக்காய் பூச்சியாக இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, அது கத்திரிக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ணோன்னே இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணணும் பச்சடிக்கு. அப்புறம் கொஞ்சம் புளி போடணும். வெங்காயம், தக்காளி, புளி, பச்சை மிளகாய், இவ்வளோ தான் இந்த டிஷ்ஷுக்கு, பச்சடிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி நீளமாக இப்படி குறுக்கால கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். நல்லா காரமாக இருக்கும் பச்சை மிளகா. பார்த்து போடுங்க, கொஞ்சமாக பார்த்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ரொம்ப காரமாயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்ட வந்து 4 கத்திரிக்காய் தான் இருந்தது, அதனால் அதை வச்சு செய்கிறேன். மாமா வாங்கிட்டு வரல, இனிமேல் தான் ஈவினிங்காக வாங்கிட்டு வருவார். எனக்கு மட்டும் தான் செய்கிறாரு. அதனால் வந்து 4 கத்திரிக்காய் போதும், அதனால் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட நிறைய கத்திரிக்காய் இருந்தால் நிறையா போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதுலேயும் ஒரு கத்திரிக்காய் பூச்சி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதில் தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் உப்பு போடணும், புளி கொஞ்சம் போடணும், அவ்வளோதான். அதுதான் பச்சடி. எப்போவுமே புளியை வந்து கழுவிக்கோங்க. அதில் வந்து தூசி எல்லாம் இருக்கும், அதனால் வந்து கழுவிக்கிறேன் நான் புளியை. இதில் போட்டுக்கலாம் புளி கொஞ்சம். நிறைய புளி போட்டால் புளிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். முட்டை அவிஞ்சிச்சு, எடுத்து வச்சிடலாம்.
அடுப்பு பற்ற வச்சு இதை எடுத்து வச்சிடலாம் பச்சடியை. இந்த பச்சடி வெந்தோடனே அவ்வளோதான். நான் தாளிக்கவே மாட்டேன், அப்படியே தான் கடைஞ்சிட்டு சாப்பிட வேண்டியதான். இவ்வளோ தான் இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.